சீர்காழி பிடாரி தெற்கு வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாண்டுரங்கன் பஜனை மடம் சார்பில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ பாண்டுரங்கன் திருவுருவப்படம் பஜனை கோஷ்டிகளுடன் வீதி உலா உற்சாகமாக நடைபெற்றது. ஏற்பாடுகளை ட்ரஸ்டிகள், விழா குழுவினர் மற்றும் தெருவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மக்கள் நாயகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். விரும்பினால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சுற்று வட்டார மக்கள் பிரச்சனைகள், அரசு விழாக்கள், ஆன்மீக விழாக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். அலங்கரிக்கப்பட்டிருக்கும் பஜனை மடத்தின் விழா கோலத்தையும் பக்தர்களின் வழிபாட்டையும் பார்க்கிறீர்கள். இனி ஸ்ரீ பாண்டுரங்கன் உற்சாகமான வீதி உலா காட்சியையும் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.
கொண்டு வா, கொண்டு வாடி, கோபாலகண்ணன் கொண்டு வா, கொண்டு வாடி.
கோபியர் குளிக்கையிலே கோபாலகண்ணன் குளக்கரை அருகில் சென்றான்.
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 குளக்கரை அருகில் சென்றான், கோபியரை பங்கம் செய்தான்.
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 கொண்டு வா, கொண்டு வாடி, கோபாலகண்ணனை கொண்டு வா, கொண்டு வாடி.
கொண்டு வா, கொண்டு வாடி, கோபாலகண்ணனை கொண்டு வா, கொண்டு வாடி.
பாரத போர்களிலே கோபாலகண்ணன் பாஞ்சாலி மானம் காத்தான்.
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 பாஞ்சாலி மானம் காத்தான். பாஞ்சாலி மானம் காத்தான். பாரத போர் முடித்தான். கொண்டு வா, கொண்டு வாடி, கோபாலகண்ணனை கொண்டு வா, கொண்டு வாடி.
கொண்டு வா, கொண்டு வாடி, கோபாலகண்ணனை கொண்டு வா, கொண்டு
கொண்டு வா, கொண்டு வாடி, கோபால கண்ணனை கொண்டு வா, கொண்டு வா.